இப்ப ரெண்டு அணியிலும் பேசியாச்சு, பட்டிமன்றமும் முடியக்கூடிய நேரத்துல இருக்குது. இப்ப விடை எதை தேடி செல்வது? ஆண் பிள்ளைகளை அதிக கவனமா வளர்க்கணுமா, இல்ல பெண் பிள்ளைகளை தான் அதிக கவனமா வளர்க்கணுமா? இப்ப கவனம் இருந்தா தான் வாழ்க்கையில வெற்றி பெற முடியும்னு. இப்ப ஒரு காலத்துல எல்லாம் சின்ன வயசுல என்கிட்ட ஒரு கேள்வியை கேட்டாங்க. அதுக்கு நான் என்னால விடையே சொல்ல முடியல, அதை செஞ்சு காட்டவும் முடியல. ஒண்ணும் இல்ல, ரொம்ப படிப்பாளியும் இல்ல, சாதாரண ஒருத்தர் என்கிட்ட கேட்டாரு, ஏய் கடையில போய் வாழைப்பழம் வாங்கி சாப்பிடுறீல, அந்த வாழைப்பழத்து காம்ப நறுக்கி போட்டு நீ தின்றுவையாடான்னாரு. அது எப்படி திங்காம இருக்க முடியுமா என்னால? தின்றுவேன் அப்படின்னு. ஏய் சும்மாலாம் கிடையாது, 100 ரூபா பந்தயம், நறுக்கி போட்டுட்டு தின்னுட்ட உனக்கு நான் 100 ரூபா தர்றேன், திங்கலைன்னா நீ எனக்கு 100 ரூபா தரணும்னாரு. என்னங்க இது, இது போய் ஒரு சாதா பெரிய விஷயமான்ட்டு வேகமா கடைக்கு போனேன். 5 ரூபாய்க்கு வாழைப்பழத்தை வாங்கினேன். அதை எடுத்து அப்படியே காம்ப நறுக்கிறதுக்கு கத்தியை கேட்டேன். ஏய் வாழைப்பழத்தை நறுக்கி போட்டுட்டு சாப்பிடணும், நீ என்ன கத்தியை வச்சு நறுக்க போற? நான் சொன்னது நரிடா, போய் நரிய தேடுறான். ஒரு சின்ன வார்த்தை, வாழைப்பழ காம்ப நறுக்கி போட்டுட்டு சாப்பிடுறியா அப்படின்னா உடனே நம்ம நறுக்கி போட்டுட்டு சாப்பிடலாம்னு நினைச்சா தோத்து போயிருவான். அவர் சொல்ற நரி காட்டு நரிய. ஆக வார்த்தையால கூட மடக்கக்கூடிய அளவிற்கு கவனங்களிலே இந்த சமூகத்தை நகர்த்தி கொண்ட நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்த நாடு நம்முடைய நாடு. ஒண்ணும் இல்லைங்க, பிள்ளைகள்கிட்ட நல்லா சொல்லி வளர்க்கலாம். நீங்க ஞானம் எப்படி வளரும்? எல்லாரும் அறிவாளிகள் தான். இவங்க சொன்ன மாதிரி யாருமே முட்டாள் கிடையாது. அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். ஆனா அறிவுல இருந்து ஞானத்துக்கு நம்ம பிள்ளைகளை கொண்டு போகணும். எப்படி ஞானத்துக்கு கொண்டு போறது? ஒண்ணும் இல்ல, டேஸ் வைத்து சுடணும் அப்படின்னு ஒரு கேள்வியை கேளுங்க. டேஸ் வைத்து சுடணும், இதுக்கு என்ன பதில் சரியான பதில்? அந்த டேஸ்ல என்ன போட்டா சரியா இருக்கும்னு யார் யார் நினைக்கிறீங்க சொல்லுங்க பாப்போம். சபாஸ், அவருக்கு தான் 100 ரூபாய். குறி வைத்து சுடணும். இதுதாங்க அறிவுக்கு ஞானத்துக்கும் உள்ள வித்தியாசம். டேஸ் வைத்து சுடணும்னு சொன்ன, துப்பாக்கி வைத்து சுடணும்னு சொன்னது அறிவு. குறி வைத்து சுடணும்னு சொன்னது அறிவை தாண்டிங்க ஞானம் என்றால் இப்படி தாங்க பிள்ளைகளுக்கு கத்துக் கொடுக்கணும். எத்தனை பேருங்க அதுல நம்ம கவனம் செலுத்துறோம்? நம்மளே சீரியலை பார்த்து அதுல வர்றவங்களுடைய கேரக்டரை பார்த்து அவ என்ன செஞ்சா இவன் என்ன செஞ்சா இதை பார்க்கறதுக்கே நேரம் இல்லாம இருக்கிற போது இதெல்லாம் எப்படி கத்துத்தர்றதுன்னு நினைச்சா பிள்ளைகளை கவனமா வளர்க்க முடியுமா? சரி, எனவேதான் இன்றைக்கு எடுத்துக்கொண்ட தலைப்பு கவனத்துடன் அதிகமாக வளர்க்கப்பட வேண்டியது ஆண் பிள்ளைகளா பெண் பிள்ளைகளா என்று இந்த தலைப்பை வைத்த போது பிள்ளைகள்னாலே கவனமா தானங்க வளர்ப்போம். இதுல என்னங்க ஆண் பிள்ளை பெண் பிள்ளைன்னு பாகுபாடு பார்க்கிறது அப்படின்னு பல பெற்றோர்கள் நினைத்திருக்கலாம். இன்னும் சில பேரு ஏங்க பிள்ளைங்க விரும்புறதெல்லாம் செய்யறது தானங்க வாழ்க்கை, அதுக்கு தானங்க பிள்ளைகளை வேணும்னு நம்ம வேண்டிக்கிறோம், கல்யாணம் பண்ணிக்கிறோம், பெத்துக்கிறோம். அதுகிட்ட போய் என்னங்க நம்ம கண்டிப்பா காட்டுறதுன்னு சொல்லி பிள்ளைகள் பேரிலே தான் தங்கமும் வைரமும் இருக்கிறது, ஒப்புக்கொள்ளப்பட்ட உண்மை. தங்க ஊசி என்பதனால் கண்ணை குத்தி கொள்ள முடியாது. அது ஆண் பிள்ளையா இருந்தாலும் பெண் பிள்ளையா இருந்தாலும் வீட்டுக்கும் நாட்டுக்கும் சரியா இல்லைன்னா அதை கண்டிக்க வேண்டிய பொறுப்பு இன்றைய பெற்றோர்களுக்கு வந்துவிட்டால் சமூக குற்றங்கள் குறைந்துவிடும் என்பதுதான் அறிவியல் ஆய்வாளர்களுடைய உண்மையான கண்டுபிடிப்பு என்று சொன்னால், அதை நோக்கி இந்த சமூகம் பயணிப்பதற்கு இந்த தலைப்பு அவசியமாகிறது. அன்னைக்கெல்லாம் அடித்து திருத்தலாம். காரணம், பல பிள்ளைகள் இருந்தாங்க. அடிச்சாலும் அப்பா அம்மாவும் கஷ்டப்பட மாட்டாங்க. அவன் அடிச்சாலும் எங்க அப்பா தானே அடிச்சாரு அப்படின்ட்டு போயிருவான். இன்னைக்கு ஒரு அப்பா அடிச்சா அவனை வில்லனா பார்த்து பழி வாங்கணும்னு நோக்கத்தோட வளரக்கூடிய ஒரு வன்மத்தை வளர்க்கக்கூடிய சமூகமாக மாறி இருக்கிறது. அதனால அடித்து திருத்த வேண்டாம், ஆனால் அன்பால் திருத்தலாம். இன்னைக்கு பள்ளிக்கூடத்துல கூட மாணவ மாணவிகளை அடித்து திருத்தக்கூடாது, திட்டக்கூடாது என்று என்றைக்கு சட்டம் வந்ததோ அன்றைக்கு தான் பள்ளிக்கூடத்து மாணவ மாணவிகளை எதுவும் செய்ய முடியாமல் ஆசிரியர் சமுதாயம் தவித்துக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் கண்டிப்பு என்பதையும் கவனம் என்பதையும் தூக்கி எறிந்துவிட்டு இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இவற்றை கடைபிடிப்பதற்கான ஒரு நல்ல சூழலை ஒவ்வொரு பெற்றோரும் நினைத்து விட்டால் இந்த சமூகம் மிகச்சிறந்த சமூகமாக மாறும். அதற்குத்தான் இந்த தலைப்பை எடுத்தார்கள். அதெல்லாம் விட்டுட்டு இது என்னங்க, நரி இடம் போனா என்ன, வளம் போனா என்ன, எப்படி வேணாலும் போட்டுங்க, நமக்கு நம்ம வேலையானா சரி, நம்ம பிள்ளை எப்படியோ போய் நாளைக்கு சம்பாரிச்சிட்டு வந்து பணத்தை மட்டும் கொடுத்தா போதும் அப்படின்னு நினைக்கிற உலகத்தில் நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். என அருமை உறவுகளே, அன்பு நண்பர்களே, பணம் மட்டுமே வாழ்க்கை இல்லை என்பதை நினைக்கக்கூடிய சமூகமாக மாறினால் நாம் அதிகமான கவனத்தை பணத்தை தேடுவதை விட்டுவிட்டு மனித மனங்களை தேடுவதிலே செலுத்துவோம். அந்த மனித மனத்தை குழந்தைகளில் இருந்து தேடச் செய்யுங்கள். குழந்தை பருவத்திலிருந்தே நம் பிள்ளைகளிடத்திலே அன்பை விதையுங்கள், பண்பை விதையுங்கள், நல்ல குணத்தை அவர்களுக்கு போதித்து வளர்த்து வாருங்கள். அதுதான் சரியானதாக இருக்கும். கஷ்டப்படாமல் பிள்ளைகளை வளர்க்கணுங்கிற எண்ணம் இன்னைக்கு மேலோங்கி இருக்குது. என் பிள்ளை கஷ்டப்படக்கூடாது, நான் கஷ்டப்பட்டேன், நான் மூட தூக்கிட்டேன், நான் போய் கல்லொடைச்சிட்டேன், நான் போய் விடிய விடிய காவல் பணி செஞ்சு தூங்காம இந்த சமூகத்துக்கு உழைச்சிட்டேன், என் பிள்ளை சொகுசா வளரணும்னு மட்டும் எந்த பெற்றோரும் நினைக்கிறார்கள். நீங்கள் கஷ்டப்பட்டதை போலவே உங்கள் பிள்ளைகளையும் கஷ்டப்பட வைத்து கஷ்டம்னா என்னன்னு புரிய வைத்து வாழ்ந்தால் இந்த சமூகத்திலே பெற்றோரும் கஷ்டப்பட மாட்டார்கள், சமூகத்திலும் எந்த தீங்கும் நடக்காது. ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை? கஷ்டமே படக்கூடாது, ஒரே பிள்ளையை பெற்றுட்டேன், ரெண்டே பிள்ளையை பெற்றுட்டேன், பிள்ளையை நோகாம வளர்க்கணும், கேட்டோம்னு வாங்கி தரணும். பையன் பைக்கு கேட்டா அவன் பள்ளிக்கூட பருவத்திலேயே அவனுக்கு வாங்கி கொடுத்துறது. பொம்பளை பிள்ளை மொபைல் போன் கேட்டா இந்தா வச்சுக்கன்னு கொடுக்கிறது. கேட்பதை எதை கேட்டாலும் அன்போடு இது வேண்டாம், எப்பொழுது உனக்கு தேவையோ அப்போது நாங்களே வாங்கி தருகிறோம் என்று கவனத்தோடு வளர்க்க தொடங்கினால் ஆணானாலும் பெண்ணானாலும் அன்பின் பிடியிலே உங்களை அரவணைத்து வாழக்கூடிய ஒரு அற்புத சக்தியாக இந்த மண்ணிலே வளர்க்கப்படுவார்கள். அந்த காலத்தை நோக்கி நாம் பயணிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தலைப்பு. பொதுவாக ஒரு வீட்டில் எப்படி வளர்க்கணும், கவனமா எப்படி இருக்கணுங்கிறத ஒரு சாதாரண வாட்ஸ்அப்ல பார்த்தேன். இன்னைக்கு கவனம் எதுல இருக்குது? நம்முடைய கைபேசியில இருக்குது. கவனம் எதுல இருக்கணுமோ அதுல இல்ல. ஒரு விழிப்புணர்விற்காக ஒரு செய்தியை காட்சியாக பதிவிட்டிருந்தார்கள், நீங்களும் பார்த்திருக்கலாம். அம்மா பையன் ஒரே சோபால உட்கார்ந்து ரெண்டு பேரும் விலை உயர்ந்த செல்போனை கையில வச்சுக்கிட்டு அம்மா அவங்களுக்கு பிடிச்ச சீரியலை பூரா பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, பையன் அவனுக்கு பிடிச்ச கேம பூரா பார்த்துக்கிட்டு இருப்பான். ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப அந்த அம்மாவுக்கோ திடீரென்று ஒரு மாரடைப்பு வரக்கூடிய சூழல் உருவாகும். மாரடைப்பு வருகிற போது ஒரு மனிதனால் பேச முடியாது. மூச்சு திணறல் என்பதுதான் மாரடைப்பு. அப்ப பேச முடியாது, கூப்பிட முடியாது, பக்கத்துல இருக்கிற ஆள்கிட்ட கூட ஐயோ நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்ல முடியாது. அந்த அம்மாக்கு மாரடைப்பு நெஞ்சை அடைக்கிறது. இதை மகன்கிட்ட சொல்லணும், பேச்சு வரல. செல்போன் பார்த்துக்கிட்டு இருக்கான் பையன், கையை தட்டுது, இந்த அம்மா கையை அவன் தட்டி விடுறான், தொடைய தட்டுது, கையை எடுத்து விடுறான், முதுக தட்டுது, முதுகுல இருந்து கையை எடுத்து விடுறான். தட்ட தட்ட கையை எடுத்து விட்டுட்டு செல்போனை நோண்டுவதிலே கவனத்தோடு இருக்கிறான். இந்த அம்மா துடி துடித்து அவனை கூப்பிட்டு கூப்பிட்டும் அவனிடத்தில் இதை கவனிக்கிற தன்மை இல்லாத காரணத்தால் கடைசியிலே மாரடைப்பில் மடிந்து போகிறாள் அந்த தாய். உள்ளே இருந்தவனுடைய தங்கை வந்து பார்த்து விட்டு, அட பாவி, அம்மாவை மாரடைப்பு ஒரு நேரம் கொடுக்க வேண்டிய மாத்திரையை கொடுக்க கவனிக்காம செல்போனை பார்த்து பெத்த தாயை கொண்டுட்டேடான்னு சொல்லி அவன் தங்கச்சி அவனை அடிக்கிறது போல ஒரு காட்சி வாட்ஸ்அப்ல வரும். இது எந்த வீட்லயும் நடக்கல. அதை ஏன் ஒரு காட்சி படம் எடுத்து யூடியூப்ல போட்டாங்கன்னா, இப்படி தாங்க கவனத்தை எதுல செலுத்தணுமோ அதுல செலுத்தாம நம்மளை போட்டு உள்ள இழுத்து நம்ம சக்திய, நம்ம புத்திய, நம்ம நேரத்தை எல்லாத்தையும் உள்வாங்கக்கூடிய இந்த கருவியை பயன்படுத்துவதற்கு மட்டும் பயன்படுத்திவிட்டு மற்ற நேரத்திலே அதை தூர வைத்து விட்டால் உங்களுடைய வாழ்க்கை பொன்னான வாழ்க்கையாக மாறும் என்பதற்கான ஒரு கண்ணான விழிப்புணர்வு அந்த செய்திங்க. இன்னைக்கு அப்படித்தான் உலகம் போய்கிட்டு இருக்குது. ஒரு வீட்டுல அப்பா இருக்கிறார், பையன் அப்பாட்ட அப்பா வாசல்ல எட்டி பாருங்க, என்னடான்னு கேட்கிறாரு. குப்பக்காரர் வந்திருக்காரு அப்படின்னு அவன் சொல்லுவான். அப்ப அப்பா சொல்லுவாரு, டேய் அவர் இல்லடா குப்பக்காரரு, நம்மெல்லாம் போடுற குப்பையெல்லாம் சுத்தம் செய்யக்கூடிய சுத்தக்காரர் அவர். இதுதாங்க கவனமா வளர்க்கிறது. எதை எப்படி சொல்லி தரணுமோ அதை சொல்லி தந்தா அந்த பிள்ளைகளுக்கு நேர்மறை எண்ணம் வரும், யாரையும் எதிர்மறையோடு பார்க்கக்கூடிய எண்ணம் வராது. அந்த எண்ணத்தை விதைக்கக்கூடிய பொறுப்பு இன்றைய பெற்றோர்களிடத்தில் இருக்கிற காரணத்தினால்தான் ஆண் பிள்ளைகளை அதிக கவனமாக வளர்க்க வேண்டுமா, பெண் பிள்ளைகளை அதிக கவனமாக வளர்க்க வேண்டுமா? இப்ப பையனுக்கு தான் இப்படி நல்லதை சொல்லி தரணுமா? இல்ல, பொம்பளை பிள்ளைகளுக்கும் சொல்லி தரணும். அப்ப இந்த ஆசை பிள்ளைகளிடத்தில் இன்று வந்தது என்று இவர்கள் பேசுகிற போது சொன்னார்களே, ஐடி மாப்பிள்ளை வேணும், லட்ச ரூபாய் சம்பளம் வேணும், சொந்த வீடு வேணும், காரு வேணும்னு பொம்பளை பிள்ளைன்னு கேட்குதுன்னு பொம்பளை பிள்ளைய கேட்கல. அந்த பிள்ளைகளை அந்த ஆசைக்கு தூண்டி வளர்த்தது பெற்றோர்கள் என்பதனை மறந்து விடாதீர்கள். அந்த பெற்றோர்கள் மாறணும். அன்னைக்கு பெற்றோர்கள் அப்படி இருந்தாங்களா? என் பிள்ளைய கண்கலங்காம காப்பாத்துற மாப்பிள்ளை வேணும், என் பிள்ளைய பசி இல்லாம உழைச்சு சாப்பாடு போட்டு வளர்க்கிற மாப்பிள்ளை வேணும், என் பிள்ளைக்கு ஒரு சாதாரண தொழிலாளி பையனா கிடைச்சாலும் அவன் உழைப்புல வர்ற வருமானத்தை என் பிள்ளை சிக்கனமா சேமிச்சு வாடகை வீட்டுல இருக்கிறவன சொந்த வீடு கட்டி வாழ வைப்பான் அப்படிங்கிற நம்பிக்கைய தன்னுடைய மகளுக்கு ஊட்டி வளர்த்து அதற்கேற்ற உழைப்பாளிகளை, திறமையாளிகளை, நடுத்தரமாக இருந்தாலும் ஏழையாக இருந்தாலும் நல்ல குணமுள்ளவனாக இருக்கிறானா, சிகரெட் பீடி குடிக்க மாட்டானா, தண்ணி அடிக்க மாட்டானா, நல்ல நட்பு வட்டாரம் இருக்கிறதா, அவர்கள் உறவினர்கள் சொந்த பந்தத்தோடு நன்றாக சிரிச்சு பழகிறவர்களா இருப்பாங்களா, இல்ல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு திசையில மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறவங்களா இருப்பாங்களா, இதைத்தான் பார்த்தாங்க அன்னைக்கு. அன்னைக்கு வாழ்க்கை வசந்தமானது. நீதிமன்ற படிக்கட்டுல இவங்க சொன்ன மாதிரி விவாகரத்து வழக்கு அதிகமாக அன்றைக்கு இல்லை. இன்றைக்கு நீதிமன்ற படிக்கட்டுகளிலே அதிகமான வழக்குகள் போகிறது என்றால் அதையெல்லாம் விட்டுவிட்டு வசதியையும் வாய்ப்பையும் மட்டுமே தேடக்கூடியதை பிள்ளைகளுக்கு போதித்த குற்றம் பெற்றோர்கள் செய்த குற்றம். எனவேதான் பெற்றோர்களே, கவனத்தோடு நீங்கள் ஆண் பிள்ளையை வளர்க்க வந்தாலும் பெண் பிள்ளையை வளர்க்க வந்தாலும் எப்படி வளர்க்க வேண்டுமோ அப்படி வளர்த்தால் இந்த சமூகம் நன்றாக வரும். அப்படி வருகிற போது இவர்களுடைய குற்றச்சாட்டு, நாங்க நல்லா இருக்கிறோம் ஆம்பளை பிள்ளைங்க, பெண் பிள்ளைகளை தான் ஒழுங்கா வளர்க்கணும். இன்னைக்கு காலம் போற காலத்துல பொம்பளை பிள்ளைகளுக்கு தான் பாதிப்பு அதிகமா இருக்கு. அன்னைக்கு இருந்துச்சு, இன்னைக்கு படிச்சுட்டாங்க, முன்னேறிட்டாங்க, எல்லா வேலைக்கும் போயிட்டாங்க. ஆனாலும் பாலியல் பலாத்காரம் சிறுமி முதல் பெரியவர்கள் வரை யாருக்கு நடக்கிறது? பெண்களுக்கு தானே நடக்கிறது. அந்த பெண்களை தானே கவனத்தோடு வளர்க்க வேண்டும் என்று இவர்களுடைய விவாதம். இவர்கள் விவாதம் என்ன என்றால், ஆண் பிள்ளைகளை கவனமாக வளர்த்து விட்டால் பெண் பிள்ளைகளுக்கு பாதிப்பே இருக்காது. ஒரு ஆண் மகனை எது ஆண்மை என்று சொல்லி வளர்க்க வேண்டும் தெரியுமா? நான் தான் ஆணு, நான் இத்தனை பிள்ளைக்கு தகப்பேன், நான் இத்தனை லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குறேன் என்று சொல்லுவதல்ல ஆண்மகனின் கூடிய ஆண்மை. என் இடத்திலும் என்னை சுற்றிலும் இந்த நாட்டிலும் வாழுகிற பெண்கள் யாருக்கும் ஒரு துரும்பு கூட துன்பம் வராமல் காப்பதுதான் உண்மையான ஆண்மை என்று ஒரு ஆண் குழந்தைக்கு சொல்லி வளர்த்தால் அவன் பொம்பளை பிள்ளைனா தேவி கருமாரியம்மனை போல வணங்குவான். தாய் என் தெய்வம், உன்னை காப்பதற்கே நான் இந்த மண்ணிலே பிறந்திருக்கிறேன் என்ற நினைப்பு வரும். தாய் வழி சமூகம் ஒரு காலத்தில் தந்தை வழி சமூகமாக இன்றைக்கு மாறி நிற்பது உண்மைதான். ஒரு காலத்தில் தாய் தான் முடிவெடுத்தார், பெண் தான் அனைத்தையும் தீர்மானித்தார். அதை கேட்டு நடந்தவர்களாகத்தான் ஆண்கள் அன்றைக்கு தமிழ் சமூகத்திலே வாழ்ந்தார்கள். காலம் மாறியது. இன்றைக்கு ஆண்கள் தான் குடும்ப தலைவன், அவன் எடுப்பதுதான் முடிவு என்று இருக்கிற போது தலைவன் தானே சரியாக இருக்க வேண்டும். தலைவன் சரியாக இருந்தால் குடும்பம் சரியாக இருக்கும் என்றால் அந்த தலைவனை சிறு வயதிலிருந்தே சரியாக வளர்த்து விட்டால் பிரச்சனையே கிடையாது. சரி, இன்னொன்னு சொன்னாங்க, முள்ளு மேல சேலை விழுந்தாலும் சேலை மேல முள்ளு விழுந்தாலும் சேலைக்குத்தான பாதிப்பு என்பது வாதமாக ஏன் வருகிறது என்றால், முள்ளுல சேலை விழுந்தாலும் சேலை மேல முள்ளு விழுந்தாலும் சேலைக்குத்தான் பாதிப்புங்கிறத தூக்கி போட்டுட்டு முள்ளே இல்லாத சமூகமாக இதை மாற்றி காட்டினால் சேலைக்கு எதுக்குங்க பாதிப்பு வரப்போது? எந்த காலத்துல வராது. நிச்சயமா பெண்கள் நல்லா இருக்கலாம். அப்ப பெண்கள் என்று சொன்னால் அவர்கள் இந்த நாட்டின் கண்கள் என்று சொல்லுவது வெறும் வார்த்தைகளால் இல்லாமல் வாழ்வியலே செய்து காட்ட வேண்டும். அப்படி செய்து காட்டுவதற்கு யார் பாதுகாப்பு அரணாக இருக்க வேண்டும் என்றால் அதிலே பெண்களை விட ஆண்கள் தான் பாதுகாப்பு அரணாக இருக்க வேண்டும். ஒண்ணும் இல்லைங்க, அழகா அகிலாண்டேஸ்வரர் ஒரு கேள்வி கேட்டாங்க. அதே மாதிரி நான் சொல்றேன், ஒரு தெருவு இருட்டா இருக்குது, யாருமே இல்ல. அந்த தெருவுல 4 பொம்பளை பிள்ளைய நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆணோ பொண்ணோ அந்த தெருவுல போறீங்க, பயப்படுவீங்களா? 4 பெண்கள் ஒரு தெருவுல நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க, ஆணோ பெண்ணோ அந்த பக்கம் போறீங்க. அந்த 4 பெண் பிள்ளைகள் நின்று பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்து பயப்படுற சூழ்நிலை இன்னைக்கு இந்த நாட்டில் இருக்குதா? இல்ல. அதே மாத்தி பாருங்க, ஒரு இருட்டான தெருவுல 4 பசங்க, அதுவும் முடியெல்லாம் அராக்கா வெட்டிக்கிட்டு பனைமரத்தை வச்சிருக்காங்க பாருங்க தலையில, இத மாதிரி வெட்டிக்கிட்டு ஒரு டி ஷர்ட்டை போட்டுக்கிட்டு அவன் நல்லதுக்கே கூட நின்று பேசிக்கிட்டு இருந்தாலும் நான் தப்பா சொல்லல, 4 பேர் நின்றாலே தப்புன்னு சொல்ல வரல. ஆனா இன்றைய கலாச்சாரம் எப்படி போய்கிட்டு இருக்குன்னா, ஒரு 4 பசங்க அப்படி நின்றுட்டாலே அந்த இடத்துல பெண்கள் போவதற்கு பயப்பட வேணாம், ஆண்களே போவதற்கு பயத்தோடு போகக்கூடிய ஒரு சூழல் இன்றைக்கு இளைய சமுதாயத்திடம் உருவாகி இருக்கிறது. குற்றவாளிகள் பட்டியலிலே காவல்துறையில் சென்று புள்ளி விவரம் சேகரித்தால் 40 வயது, 50 வயது, 60 வயது என்பதெல்லாம் அல்ல, 15 வயது, 16 வயது, 17 வயது, 18 வயது, 20 வயது, 21 வயது என்று இளம் சிறார்கள் இன்றைக்கு குற்றப்பட்டியலிலே கூடிக்கொண்டிருக்கிறார்கள் என்றால் அவர்களை கட்டுப்படுத்த தவறியது யார்? அவர்களை பெற்றெடுத்த பெற்றோர்கள், அதற்கடுத்து இந்த சமூகம் என்பதை மறந்து விடாதீர்கள். அப்படியானால் அதிக கவனத்தோடு வளர்க்கப்பட வேண்டியது பெண் பிள்ளைகளுக்கு பாதிப்பு ஏற்படும் என்பதனாலே தான் அவர்களை அதிக கவனத்தோடு அங்க போகாத, இங்க போகாத, நீ போனா மாட்டிக்கிருவ, பத்திரமா போ, பாதுகாப்போட போ என்று சொல்ல வேண்டிய நிலை வருகிறது. ஆனால் ஆண் பிள்ளைகளுக்கு அப்படி பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய மனமே உனக்கு இருக்கக்கூடாதா என்று அந்த மனதை திருத்திவிட்டால் இந்த சமூகத்தில் என்றைக்கும் பிரச்சனையே கிடையாது. அதுதான் மாற வேண்டும். அவன் மனது வைத்தால் இங்கே எந்த விதமான குற்றத்திற்கும் இடமில்லை. ஆனால் இது கலிகாலம் என்பதனாலே பெண்களும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஆண்களுக்கு போட்டியாக நாங்களும் எதையும் செய்வோம் என்று நினைக்கிற பெண்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எண்ணிக்கையிலே குறைவு. 99% பெண்கள் பெற்றோரின் சொல் பேச்சை கேட்டு குடும்ப சூழல் அறிந்து சென்ற இடத்திலே அந்த குடும்பத்திற்கான வளர்ச்சியை பெருக்குவதில் அக்கறை காட்டி அப்படித்தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். சதவீதத்திலே 1% பெண்கள் ஆண்களைப் போல அங்கொன்றும் இங்கொன்றுமாக மது பழக்கம், போதை பழக்கம் என்று அது செய்தியிலே வருவது. ஆனால் 99% நல்லவர்களாகவே தான் வளர்க்கப்படுகிறார்கள், நல்லவர்களாகவே தான் இந்த சமூகத்திலே தன்னை வெளிப்படுத்திக் கொள்கிறார்கள். ஆனால் ஆண்களிடத்திலே அப்படி எதிர்பார்க்க முடியவில்லை. ஆண்கள் ஒரு காலத்திலே கம்பீரம் என்று நினைத்தது ஒரு ஆள் மீசையை வச்சு முறுக்கிட்டு அப்படி ஊருக்குள்ள போனா, சார் நான் இந்த ஊருக்கே பாதுகாவலன் போனா அப்படின்னு நினைச்ச காலம். இன்னைக்கு மீசையே இல்லாத பசங்க கூட ஏதாவது செய்யாததை செஞ்சு, எவனாலையும் முடியாததை செஞ்சு, எவனையும் அடிக்க முடியாத ஒருத்தனை போய் இவன் அடிச்சுட்டா நான் தான் தாதாடான்னு சொல்லக்கூடிய ஒரு கொடூரமான எண்ணம் இன்றைக்கு இளைஞர்கள் மத்தியிலே விதைக்கப்படுகிறது. சில திரைக்கதையிலே கூட சினிமாவிலே கூட அப்படித்தான் காட்டுகிறான். டேய், அவனை தூக்கிட்டா ஏரியா நம்ம தான்டா பெரிய ஆளு, அவனை போய் மோதிட்டா அப்புறம் இந்த ஏரியாவே நம்மளுக்குள்ளதாண்டா என்று சொல்லக்கூடிய ஒரு கேவலமான வக்கிரமான ஒரு எண்ணத்தை இன்றைக்கு ஆண்கள் மனதிலே அத்தனை ஊடகங்களும் புதுப்பித்துக் கொண்டிருக்கிறது, புகுத்திக் கொண்டிருக்கிறது. இதில் இருந்து விடுபட வைக்க வேண்டுமானால் பெண்களை பாதுகாக்கவும் ஆண்களை சிறப்பாக வாழ வைக்கவும் இந்த சமூகம் ஒரு நல்ல சமூகமாக மாறுவதற்கும் திட்டமிட்டு அடித்தளம் அமைக்க வேண்டுமானால் இன்றைக்கு வளர்க்கிற போதே கவனத்தோடு வளர்ப்பதில் அதிக கவனத்தை பெண் பிள்ளைகள் மீது செலுத்துவதை விட ஆண் பிள்ளைகள் மீது செலுத்தினால் இந்த சமூகம் சிறப்படையும். எனவே இன்றைய பட்டிமன்றத்தின் விவாதத்தில் அதிக கவனத்துடன் வளர்க்கப்பட வேண்டியவர்கள் பெண் பிள்ளைகளை விட ஆண் பிள்ளைகளே, ஆண் பிள்ளைகளே என்பதை தீர்ப்பாக சொல்லி நம் வீட்டு பசங்க தான், நம்ம பெத்த பிள்ளைங்க தான், அவர்களை கொண்டாடுகிற அளவிற்கு நாம் அவர்களை உயரச் செய்வோம் என்று சொல்லி இந்த தேவி கருமாரியம்மன் கோவில் நடத்திய இந்த பட்டிமன்றத்திலே சிறப்பாக கேட்டு ரசித்த அத்துணை பெருமக்களுக்கும், நல்லதொரு ஏற்பாடை செய்து தந்த விழா குழுவினருக்கும், அருமையாக ஒத்துழைப்பு தந்த காவல்துறை அதிகாரிகளுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்து நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.